சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மார்ச் 29, 2025 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி கிரகம் சஞ்சாரம் செய்கிறது. மீனத்தில் சனி கிரகம் 2.5 ஆண்டு காலங்கள் சஞ்சரிக்கும் காலத்தில் இருமுறை 2025 பின்பகுதியில் ஒரு முறையும் 2026 ஒரு முறையும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறது. மேலும் மார்ச் மாதம் 2025 கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பிரவேசிக்கும் காலத்தில் 6 கிரக கூட்டுச் சேர்க்கை அமைகிறது. இது வேத ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு முக்கியமான நிகழ்வாக ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. அதை நாம் கருத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது இதுநாள் வரையில் நடைபெற்ற ஏழரை சனி காலத்திலிருந்து விடுபடுகிறார்கள். ஏழரை சனி முடிவடைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. எனவே மீனத்தில் பிரவேசிக்கும் சனி கிரகம் உங்களுக்கு அபரிமிதமான நல்ல பல அதிர்ஷ்ட லாப பலன்களை தரவல்லது என்றால் மிகையாகாது. மேலும் சனி கிரகம் வேத ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய கட்டுப்பாட்டாளன், நீதிமான், ஈஸ்வரன் பட்டம் பெற்ற கிரகம் என்றெல்லாம் ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படுகிற ஒரு கிரகமாகும். அதன் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களுக்கு சனி மீனத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் சனி திசா புத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கும் கோச்சாரத்தில் சனி கிரகம் மீனத்திலிருந்து எந்த மாதிரியான பலன்களை மகர ராசி அன்பர்கள் அனுபவிக்கக்கூடும் என்பதை பார்ப்போம். சனி உங்களை சுய கௌரவம், நேர்மை, கடமைகளை சரிவர செய்து, நேர்மை, நாணயம், செய்யும் தொழிலில் ஒரு நியாயம், நல்ல நேர்மை ஆகியவற்றையெல்லாம் கடைபிடிக்க வைக்கக்கூடும். நல்ல மிகப்பெரிய பாடங்களை, வருங்கால திட்டங்களை ஒழுக்கமான முறையில் கற்று தேர்ந்து பிறருக்கும் அதை நல்ல புரிதலுடன் பிறருக்கும் நீங்கள் எடுத்துரைக்கும் வண்ணம் சனி கிரக கோச்சாரத்தில் மீன கோச்சாரத்தில் இருக்கும் பொழுது உங்களை மிகப்பெரிய படிப்பினையை தரவல்லதாக இருக்கும். வாக்கில் நல்ல மதிப்பு உயரும். குடும்ப உறுப்பினரிடம் இணக்கமாக நடந்து கொள்வீர்கள். பிறரிடமும் சமூக சுற்றியுள்ள இடங்களிலும் உங்கள் பணிபுரியும் அலுவலகம், தொழிற்சாலை, பிற ஊழியர்கள் அனைவருக்கும் நல்ல மதிப்பு தந்து உங்களுடைய தொழில்களை அவர்களுடன் இணக்கமாக நட்பு முறையில் எல்லாம் சரிவர தைரிய வீரியத்துடன் செய்து முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் இருக்கக்கூடும் என்றால் மிகையாகாது. குழந்தைகளின் குடும்பத்தில் குழந்தைகளின் உயர்கல்வி, சுப செலவுகள், நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, வெளிநாடு கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, உயர்கல்வி, வேலை நிமித்தமாக வேற்றிடம் செல்லுதல், கடல் கடந்து சென்று வெளிநாட்டில் தங்கி வேலை பணிபுரிதல், இப்படியாக ஒவ்வொரு குடும்பத்திலும் மீனராசி மகர ராசி அன்பர்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த வருகிற கோச்சாரத்தில் அனுபவிக்க வேண்டிய அநேக நல்ல லாப விஷயங்கள், எண்ணங்கள், விருப்பங்கள் எல்லாம் ஈடேறி நல்ல லாபகரமாகவும் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி அடையும் வண்ணமும் இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு தரவல்ல பலன்களாக இருக்கக்கூடும். மேலும் மூத்த உடன்பிறப்புகள் வகையிலும் தந்தை வகையிலும் நல்ல லாப அனுகூலங்கள், அவர்களுடைய அறிவுரை, அவர்களுடைய வழிகாட்டுதல், அனுபவ பாடங்கள் எல்லாம் உங்களுக்கு அவர்கள் உடன் நின்று உங்கள் செயல்பாடுகளில் அவர்கள் கருத்துக்களை சொல்லி உங்களை வழிநடத்தி சென்று நல்ல பல லாபங்களை ஈட்டும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகளில் துணையாக, உற்ற துணையாக இருக்கக்கூடும். எனவே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு தடை இருக்காது. அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் வருகிற 2.5 ஆண்டு காலங்களில் அநேக நல்ல நன்மை மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் குடும்பத்திலும் உற்ற உறவினர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்து விருந்து கேளிக்கைகள் என்றெல்லாம் இருக்கப் போகிறது. குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ இஷ்ட தெய்வ அனுகூல ஆசிகள், பூர்வ புண்ணிய விசேஷங்களினால் மூத்தோர் வழிகாட்டுதலின்படியும் அவர்கள் ஆசி, மூத்தோருக்கு திதி தவறாமல் கொடுப்பதாலும் வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் கிரக தோஷங்கள் எல்லாம் விலகி சனி கிரகம் பிரீத்தி அடைந்து உங்களுக்கு அநேக பல நன்மைகளை வாரி வழங்க உள்ளது என்றால் மிகையாகாது. சுருக்கமாக வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் மகர ராசி அன்பர்கள் மிகப்பெரிய பொற்காலத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். இறைவனுக்கு நன்றி பாராட்டுதல் செய்ய போகிறீர்கள். உங்கள் எல்லா விருப்ப எண்ணங்களும் தெய்வம் துணை நின்று உங்களை நல்ல வழிகாட்டுதலுடன் நடத்தேறி நீங்களும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்வித்து வரப்போகிறீர்கள். புதிய முதலீடுகள், புதிய டெபாசிட் வகையிலும் இன்சூரன்ஸ் பணம் என்றெல்லாம் கையில் புணங்கும், பணவரவு அதிகரிக்கும். நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள், நல்ல விசேஷ அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி ஏற்படும் வண்ணம் விலை உயர்ந்த நகை, ஆடை ஆபரணங்கள், விருந்து கேளிக்கைகளுக்கெல்லாம் செலவுகள் செய்து மகிழும் வண்ணம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேலும் வருங்கால சந்ததிகளுக்காக பணம் டெபாசிட், புதிய வகை முதலீடுகள், இடம், நிலம், பூமி, விவசாய பண்ணை, குத்தகை நிலங்கள், வாகன வசதிகள் என்றெல்லாம் நீங்கள் ஈட்டிய பொருள் லாபகரமாக நேர்மையாக ஈட்டிய பொருள்களை வைத்து வருங்கால சந்ததிகளுக்கும் வரும் வண்ணம் சேமிப்புகளை செய்தும் முதலீடுகளை பெருக்கியும் செய்ய போகிறீர்கள் என்றால் மிகையாகாது. இளைய சகோதர அண்டை பங்காளிகள், மாமன் வகை உற்றோர் உறவினர், பிறமொழி பேசும் இன ஜாதி மக்கள் அனைவரிடமும் அன்பு பாராட்டுவீர்கள். கணவன் மனைவி, நண்பர்கள், பிரயாண வகை அனுகூலங்கள், வியாபார விரிவாக்கம், தொழில் விரிவாக்கம், தொழிற்சாலையில் புதிய வகை இயந்திரங்கள், புதிய உத்திகளை கையாண்டு மேலும் மேலும் முன்னேற துடிக்கும் வருகிற 2.5 ஆண்டுகள் கடமை, தொழில் பணிகளை சிறக்கும் விதத்தில் செய்தும் அனுபவ பாடம் கற்றுணர்ந்த அனுபவ பாடங்களை நீங்களும் அதை வழிநடத்தியும் பிறருக்கும் எடுத்து கூறியும் உங்களுடைய அனுபவ லாபங்களை பகிர்ந்தும் பிறருக்கும் நல்ல வழிகாட்டியாக இருந்து செயல்பட போகிறீர்கள். பிரயாண வகை அனுகூலங்கள், வியாபார விரிவாக்கம், நல்ல வகை லாபங்கள் எல்லாம் செயல் வடிவம் பெறும். மீண்டும் உற்சாக மனநிலையில் காரணமாக மீண்டும் இயந்திரகதியாக ஓய்வு ஒழிச்சல் இன்றி பல இடங்களுக்கும் வேற்று மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் கடல் கடந்து சென்று வியாபாரம், உறவினர்களுடன் கலந்து உரையாடி அங்கு சில காலம் தங்கியும் அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்தும் நீங்கள் அவர்களுக்கு உற்ற துணையாக தோள் கொடுத்து அவர்களுடைய நல்ல கெட்ட விஷயங்களிலெல்லாம் பங்கேற்றும் அவர்கள் உங்களுக்கும் மாற்றாக உதவிகள் பல புரிந்தும் என ஒவ்வொருவரும் நல்ல புரிதலுடன் ஒற்றுமையுடன் உறவும் மேம்படும் வகையில் நட்பு ரீதியாக அனைத்து விஷயங்களில் கலந்து கொண்டு செயல்களில் சிரம்பட மேற்கொண்டு பாராட்டுக்கள் பெரும் வண்ணம் உங்களுடைய ஒத்துழைப்பு நல்கி எல்லாம் சிறக்கும் வண்ணம் உங்களுடைய வருகிற 2.5 ஆண்டு காலங்களில் நீங்களும் உங்களை ஏற்கனவே கடந்த காலத்தில் செய்த தவறுகளை எல்லாம் சரி செய்தும் வருங்கால தேவைக்கு என்ன தேவை என்பதை பரிபூர்ணமாக உணர்ந்தும் சுய கட்டுப்பாடுடன் ஒழுக்கத்துடன் நேர்மை, கடமை, கண்ணியம், நியாயம், லாபத்திலும் வியாபாரத்திலும் லாபத்திலும் ஒரு நேர்மை என இப்படியாக புதிய நேர்மையான விதிகளை கையாண்டும் நல்ல பொருள்களை உண்மையான முறையில் சம்பாதித்தும் சேமித்தும் வருங்காலத்திற்காக செய்வீர்கள் என்றால் மிகையாகாது. தெய்வம் அனைத்து விஷயங்களில் வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் ஏழரை சனி பிடியிலிருந்து விலகி புதிய ஒரு அத்தியாயத்தை மீன ராசியில் சஞ்சரிக்கும் சனி கிரகம் உங்களுக்கு தரவல்லது என்றால் மிகையாகாது. இந்த மீன ராசியில் சனி கிரகம் சஞ்சரிக்கும் காலத்தில் 6 கிரக கூட்டுச் சேர்க்கையும் கருத்தில் கொண்டும் ஏழரை சனி பிடியிலிருந்து விலகி இருக்கும் மகர ராசியை கணக்கில் கொண்டும் சனி திசை புத்தி அந்தரம் கோச்சாரத்தில் நடக்கும் சனியின் பெயர்ச்சியின் விசேஷங்களை எல்லாம் கருத்தில் கொண்டும் இந்த நீங்கள் மகர ராசி அன்பர்கள் அனுபவிக்கக்கூடிய பலாபலன்கள் இப்படியாக இருக்கும். நேர்மைத்தன்மையுடனும் உண்மைத்தன்மையுடனும் கடமையை சரியான நேரத்தில் சரியானபடி சரியான விகிதத்தில் உங்களுடைய முழு ஈடுபாட்டுடன் செய்யக்கூடிய ஒரு தருணம் 2.5 ஆண்டு காலம் வருகிறது என்றால் மிகையாகாது. எனவே நல்ல தொழில் சிரத்தையுடனும் உண்மைத்தன்மையுடனும் ஒழுக்கத்துடனும் ஈடுபடுங்கள். அனைத்து விஷயங்களிலும் நல்ல புரிதல் இருக்கட்டும். பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள். சனி மிகப்பெரிய கட்டுப்பாட்டாளன், நீதிமான் என்றெல்லாம் வேத ஜோதிடம் இயம்புகிறது. எனவே சனி உங்களுக்கு தரவல்ல ஆசீர்வாதத்தை பெற்று மிகச் சிறந்த முறையில் நீங்களும் ஒத்துழைப்பு நல்கி பணியில் சிறக்க, வருமானங்களை பெருக்க, லாபங்களை ஈட்ட, தொழிலை மேம்படுத்த, வருங்கால சந்ததியினருக்கு நல்ல முறையில் விட்டு செல்வதால் உங்கள் புகழும் உங்கள் சமூக உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்வார்கள், நன்றி பாராட்டுவார்கள். எனவே பிரசித்தி பெற்ற சனீஸ்வரன் சன்னதிகளுக்கு, கோயில்களுக்கு சென்று வருவதாலும், வீட்டின் அருகில் உள்ள கோயில்களில் இருக்கும் நவகிரக பீடத்தில் இருக்கும் சனீஸ்வரனுக்கு அபிஷேக ஆராதனைகள், ஆடை அலங்காரங்கள், சந்தன காப்பு போன்ற நல்ல விசேஷ பிரார்த்தனைகள் செய்வதாலும், மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்ல முறையில் உதவுவதாலும் சனி கிரகம் பிரீத்தி அடைந்து கிரகதோஷ நிவர்த்தி எல்லாம் ஆகி தடை தாமதங்களை விலக்கி சனி கிரகம் தரவல்ல பலன்களை கோச்சாரத்தில் மீனத்திலிருந்து தரவல்ல பலன்களை மிக சரியான விகிதத்தில் சரியான நேரத்தில் மகர ராசி அன்பர்கள் பெறக்கூடும். எனவே உங்களுக்கு வருகிற 2.5 ஆண்டு காலம் மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பொற்காலம் எனவே கூறலாம். படிக்கும் மாணவர்கள், தொழில் செய்யும் மகர ராசி அன்பர்கள், வியாபாரம் செய்யும் மகர ராசி அன்பர்கள் என எல்லா தரப்பு மக்களுக்கும், கணவன்மார்கள், மனைவிமார்கள், நண்பர்கள், எனவே மகர ராசி அன்பர்கள் எல்லாம் ஒன்று கூடியும் பிற ராசியினரும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை நல்கியும் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றிக்கு அவர்களும் உங்களுக்கு உற்ற துணை நிற்பார்கள். நீங்களும் அவர்களுடைய வெற்றிக்கு தோள் கொடுக்கப் போகிறீர்கள் என்றால் மிகையாகாது. எனவே வருகிற 2.5 ஆண்டு காலம் மகர ராசி அன்பர்களுக்கு பொற்காலமாக இருக்கப் போகிறது. சனீஸ்வர பகவானுக்கு பிரீத்தி அடையும் வண்ணம் உங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் பிரார்த்தனைகள் இருக்கட்டும். நல்ல முறையில் இந்த மீனத்தில் வருகிற கோச்சார சனி பலன் தரவிருக்கும் பலன்களை அனுபவித்து ஆராய்ந்து உணர்ந்து இறைவனுக்கு நன்றி பாராட்டுங்கள். நன்றி, வணக்கம்.